தொப்பை கொழுப்பை கரைக்க உதவும் பத்து முக்கியமான பானங்கள். பத்து பெர்ரி ஸ்மூத்தி. பெர்ரி பழங்களுடன் தயிர் அல்லது பால் சேர்த்து செய்யப்படும் பெர்ரி ஸ்மூத்தியில் மூளை மற்றும் இதய ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகள் உள்ளன. இதில் நல்ல கொழுப்புகள் உள்ளதால் எடை இழப்பிற்கும் உதவுகிறது. ஒன்பது நச்சுநீக்க நீர். உடலில் உள்ள நச்சுக்களை நீக்க அதிக நீர் அருந்துவதை நச்சு நீக்க நீர் என்று அழைக்கலாம். இது உடலில் உள்ள உப்பை குறைத்து அதனை சமன் செய்ய உதவுகிறது. எடை இழப்பிற்கும் காரணமாக அமைகிறது. எட்டு செலரி ஜூஸ். செலரி எனும் செடியில் இருந்து தயாரிக்கப்படும் செலரி ஜூஸில் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உள்ளன. சருமத்தை பராமரிக்கவும் உடல் எடையை கட்டுக்குள் வைக்கவும் செலரி ஜூஸ் பயன்படுகிறது. ஏழு தர்பூசணி ஜூஸ். தர்பூசணி ஜூஸ் உடலுக்கு தேவையான ஆற்றலை அளித்து சுறுசுறுப்பாக இருக்க உதவுகிறது. இதில் நீர்ச்சத்து நிரம்பியுள்ளதால் சருமம் பொலிவாக இருக்க உதவுகிறது. குறைந்த கலோரிகள் கொண்ட இந்த ஜூஸ் எடை குறைப்பிற்கும் காரணமாகிறது. ஆறு அன்னாசி ஜூஸ். நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்த அன்னாசி பழத்தின் ஜூஸ் ஜலதோஷம் மற்றும் இருமலை குணப்படுத்த உதவும். பெருங்குடலை சுத்தப்படுத்தி நச்சுக்களை வெளியேற்றும் இந்த ஜூஸ் தொப்பை குறைப்பிற்கும் காரணமாகிறது. ஐந்து புதினா டீ. புதினா இலைகளை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் நறுமண பானமான புதினா டீயில் சளி மற்றும் காய்ச்சலை கட்டுப்படுத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும் தன்மை உள்ளது. மேலும் உடல் எடை குறைக்கவும் புதினா டீ உதவுகிறது. நான்கு வெள்ளரி ஜூஸ். வெள்ளரி ஜூஸ் உடலின் அதிக வெப்பத்தை குறைத்து உடலை நீர்ச்சத்தோடு வைக்க செய்கிறது. உடல் சோர்வை போக்க மட்டுமின்றி எடை குறைப்பிற்கும் இது உதவுகிறது. மூன்று இஞ்சி டீ. இஞ்சி போட்டு தயாரித்த இஞ்சி டீ செரிமானத்தை தூண்டுகிறது. பயணம் செய்யும்போது ஏற்படும் குமட்டல் மற்றும் வாந்தியை தடுப்பதோடு உடல் மெலியவும் உதவியாக இருக்கிறது. இரண்டு எலுமிச்சை தண்ணீர். எலுமிச்சை தண்ணீர் உடலை நீரேற்றமாக வைத்திருக்க உதவுவதோடு நச்சுக்களை வெளியேற்றி உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. சருமத்தை பளபளப்பாக வைத்திருக்கவும் காரணமாக இருக்கிறது. ஒன்று கிரீன் டீ. பழங்கள் மற்றும் காய்கறிகளை விட பல மடங்கு அதிக ஆன்டிஆக்சிடென்டுகளை கொண்ட கிரீன் டீ கொழுப்பை குறைத்து உடல் எடையை குறைப்பது மட்டுமின்றி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. தொடர்ந்து பானங்களை எடுத்துக்கொள்வதற்கு முன் மருத்துவரை கலந்தோலாசிப்பது அவசியம்.